வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 47 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. திருகோணமலை பகுதியில் வர்த்தகர் ஒருவர் கடத்தி கொலை செய்யப்பட்டு மகளூர்ந்தில் வைத்து எரியூட்டப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தடுப்பூசி ஏற்றப்பட்ட 11 பாடசாலை மாணவர்கள் சுகவீனமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தென்னிலங்கை சிறுவர் பராமரிப்பு நிலையம் ஒன்றிலிருந்து 6 சிறுமிகள் தப்பிச் சென்றுள்ளனர். தமக்கான நாள் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள 1700 ரூபாவை வழங்கக் கோரி தலவாக்கலை தோட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நிதியமைச்சின் அதிகாரிகளை எதிர்வரும் 17ஆம் நாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு பொதுஜன பெரமுன இறுதி 14 நாள் அவகாசம் வழங்கியுள்ளது. தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது ஆதரவாளர்களின் எண்ணங்கள் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நன்றி தெரிவித்துள்ளார். காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதலில் 90 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலிருந்து இதுவரையில் 47 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 10ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்றும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசேட சட்ட மருத்துவ நிபுணர் கனக சபாபதி வாசுதேவ தலைமையில் தொல்லியல் திணைக்கள பேராசிரியர் ராஜ் சோமதேவ குழுவினருடன் தடயவியல் காவல்துறையினர் உள்ளிட்ட தரப்பினரின் பங்கு பெற்றுதலுடன் இந்த அகழ்வாய்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியில் இதற்கு முன்னர் இடம்பெற்ற 2 கட்ட அகழ்வாய்வுகளின் போது 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளில் இதுவரை 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் மொத்தம் 47 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை பகுதியில் வர்த்தகர் ஒருவர் கடத்தி கொலை செய்யப்பட்டு மகிழுந்தில் வைத்து எரியூட்டப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
திருகோணமலை பகுதியில் வர்த்தகர் ஒருவரை கடத்திச் சென்று கொலை செய்து மகிழுந்தில் வைத்து தீ வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையைச் சேர்ந்த 41 அகவையுடைய ஒருவரே இவ்வாறு கடத்தி கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட காரணத்துக்காக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் உப்புவெளி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் 2 சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தடுப்பூசி ஏற்றப்பட்ட 11 பாடசாலை மாணவர்கள் சுகயீனம் அடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
தடுப்பூசி காரணமாக 11 பாடசாலை மாணவர்கள் சுகவீனமடைந்து அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மிகிந்தலை சுற்றுவட்டார பகுதியில் வசிக்கும் 6 அகவைக்கும் 13 அகவைக்கும் இடைப்பட்ட 11 பாடசாலை மாணவர்கள் தடுப்பூசி போடப்பட்டதன் பின்னர் சுகயீனமுற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மாணவர்கள் இன்று மிகிந்தலை மருத்துவமனைக்கு சளி காரணமாக சிகிச்சை பெறச் சென்றபோது அங்கு வழங்கப்பட்ட தடுப்பூசியொன்றின் ஒவ்வாமையினால் சுகவீனமடைந்துள்ளதாக மருத்துவமனை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக மாணவர்கள் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் தடுப்பூசி போடப்பட்ட சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கை சிறுவர் பராமரிப்பு நிலையம் ஒன்றிலிருந்து 6 சிறுமிகள் தப்பிச் சென்றுள்ளனர்.
தென்னிலங்கையில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையம் ஒன்றிலிருந்து 6 சிறுமிகள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தேகொட சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலிருந்து 6 சிறுமிகள் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இரவு தப்பியோடியுள்ளதாக மத்தேகொட ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 15 அகவையுடைய 3 சிறுமிகளும் 16 அகவையுடைய 2 சிறுமிகளும் 18 அகவையுடைய சிறுமி ஒருவருமே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர் பராமரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறியுள்ளமை தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மத்தேகொட காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தமக்கான நாள் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள 1700 ரூபாவை வழங்க கோரி தலவாக்கலை தோட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
தமக்கான நாள் சம்பளமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள 1700 ரூபாவை வழங்குமாறு பெருந்தோட்ட நிறுவனங்களை வலியுறுத்தி தலவாக்கலையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது தலவாக்கலை நானு ஓயா தோட்ட தொழிலாளர்களால் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பள உயர்வை வழங்க மறுக்கும் நிறுவனங்கள் தோட்டங்களை விட்டு வெளியேற வேண்டும் என தெரிவித்து தோட்ட தொழிலாளர்கள் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தாம் கடின உழைப்பை வழங்குகின்ற போதிலும் அதற்கேற்ப ஊதியம் வழங்கப்படுவதில்லை எனவும் இந்த நிலைமை தொடரக்கூடாது எனவும் கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் போராட்டத்தில் ஈடுபட வேண்டாம் என தோட்ட நிர்வாகம் அச்சுறுத்துகின்றமைக்கு தொழிலாளர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர்.
நிதியமைச்சின் அதிகாரிகளை எதிர்வரும் 17ஆம் நாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு வருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
நிதி அமைச்சின் அதிகாரிகளை எதிர்வரும் 17ஆம் நாள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அலுவலகத்திற்கு வருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான பண வெளியீடு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காகவே இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் AL Ratnayake தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியலின் பிரதி அடுத்த வாரம் வெளியிடப்படும். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் கடமைகளுக்காக காவல்துறை பிரிவு மட்டத்தில் எதிர்பார்க்கப்படும் செலவுகள் அடங்கிய அறிக்கைகளை தயாரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு திட்டம் தொடர்பான ஒட்டுமொத்த செலவு மதிப்பீடு விரைவில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்படவுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடுவதற்கு அரசாங்க ஊடகப் பிரிவின் கோரிக்கைக்கு அமைய பாதுகாப்பு வழங்கப்படவுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காவல்துறை தொகுதிக்கு உட்பட்ட பொறுப்பதிகாரிகளுக்கும் அரசாங்க ஊடக செயலாளர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிப்பதற்கு பொதுஜன பெரமுன இறுதி 14 நாள் அவகாசம் வழங்கியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இறுதி 14 நாட்கள் அவகாசம் வழங்கியுள்ளது. இதன்படி ஜனாதிபதியால் முன்னர் குறிப்பிடப்பட்டபடி அந்த காலப்பகுதியில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த 25 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அரசு பக்கம் இணைக்க வேண்டும். பொதுஜன பெரமுனவால் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் 29ஆம் நாளுடன் நிறைவடைய உள்ளது. அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்குவதற்கு உரிய எண்ணிக்கையான நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைக்காவிடின் ஜனாதிபதி தேர்தலில் தமது கட்சி ஆதரவளிக்க மாட்டாது என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது.
தம்மிக்க பெரேராவை ஜனாதிபதி வேட்பாளராக நியமிப்பதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்ஷவையும் நியமிப்பதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க இதனை தெரிவித்துள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என்பது உறுதியாகியுள்ளது. இதற்கான தீர்மானம் ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் இறுதியாகியுள்ளதுடன் பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவின் பெயர் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிர் ஸ்தானத்தில் இருக்கும் ஒருவராவர். அவர் ஒருபோதும் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட மாட்டார். எதிர்வரும் தேர்தலில் அவர் போட்டியிடுவார் என்றும் கூற முடியாது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேராவே என்பது முழுமையாக தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதில் எந்த மாற்றமும் இல்லை என உதயங்க வீரதுங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். தனது ஆதரவாளர்களின் எண்ணங்கள் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு டொனால்ட் ட்ரம்ப் நன்றி தெரிவித்துள்ளார்.
தனது இரண்டாவது பொதுக்கூட்டத்தில் நடந்த சம்பவம் தொடர்பில் தனது ஆதரவாளர்களின் எண்ணங்கள் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது நன்றியை தெரிவித்துள்ளார். நினைக்க முடியாததை நடக்க விடாமல் தடுத்தவர் கடவுள் மட்டுமே. நாங்கள் எதற்கும் பயப்பட மாட்டோம். மாறாக எங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருப்போம். தீய செயல்களை எதிர்ப்போம் என்றும் அவர் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் குணமடைய நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். மிகவும் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட குடிமகனின் நினைவை எங்கள் இதயங்களில் வைத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஒன்றிணைந்து நிற்பது முன்னெப்போதையும் விட இப்போது முக்கியமானது. நான் உண்மையிலேயே எங்கள் நாட்டை நேசிக்கிறேன். உங்கள் அனைவரையும் நேசிக்கிறேன். மேலும் இந்த வாரம் விஸ்கான்சினில் இருந்து எங்கள் பெரிய தேசத்துடன் பேச ஆவலுடன் காத்திருக்கிறேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
காசா முனையில் இஸ்ரேல் நடாத்திய திடீர் தாக்குதலில் 90 பேர் உயிரிழந்துள்ளனர்.
காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதலில் 90 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் போர் விமானங்கள் ஆளில்லா விமானம் மூலம் ஏவுகணைகளை காசா முனையில் அல்மாவாகி பகுதியில் வீசி தாக்குதலை மேற்கொண்டுள்ளன. குறித்த தாக்குதலில் 90 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆயுத குழு தளபதியான முகமது டெய்ஃப் மற்றும் இரண்டாம் நிலை தளபதி ரஃபா சலாமா கொல்லப்பட்டது குறித்து இன்னும் முழுமையாக உறுதி செய்யவில்லை என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பொய்யான கூற்றுக்கள் கொடூரமான படுகொலையின் அளவை மூடி மறைப்பதாகும் என ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.